கைதி தாக்கப்பட்ட விவகாரம் துணை ஜெயிலர் உள்பட 20 பேர் மீது வழக்கு பதிவு. திருச்சி ஆகஸ்ட் 11. மதுரை அவனியாபுரத்தைச் சேர்ந்தவர் ஹரிகரசுதன். இவர் போதைப்பொருள் வழக்கில் 14 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டு இருந்தார். பின்னர் அவர் ஐடிஐ படிக்க விரும்பியதால் திருச்சி மத்திய சிறைக்கு மாற்றப்பட்டார். திருச்சி மத்திய சிறையில் தண்டனையை அனுபவித்தபடி, அதாவது அனுபவித்தபடி சிறையில் உள்ள மையத்தில் ஐடிஐ படித்து வந்தார். இந்நிலையில் ஹரிகரசுதனை திருச்சி மத்திய சிறையில் துணை ஜெயிலர் மணிகண்டன் உள்ளிட்ட சிறை காவலர்கள் தாக்கியதாகவும், இதுபற்றி தகவல் குறித்து நேரில் பார்க்க வந்தபோது தனக்கும் தனது வக்கீலுக்கும் அனுமதி மறுக்கப்பட்டதாகவும் மணிகண்டனின் தாய் அங்கம்மாள் மதுரை ஐகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் தாக்கல் செய்யப்பட்ட மருத்துவ அறிக்கையில் மணிகண்டன் தாக்கப்பட்டது உறுதி செய்யப்பட்டிருந்ததால் இதுபற்றி விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கும்படி திருச்சி மாநகர போலீசாருக்கு மதுரை ஐகோர்ட் உத்தரவிட்டது. இந்த உத்தரவின் அடிப்படையில் திருச்சி கே கே நகர் போலீசார் திருச்சி மத்திய சிறை துணை ஜெயிலர் மணிகண்டன் மற்றும் சிறை காவலர்கள் உள்பட 20 பேர் மீது நேற்று வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.